வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, இங்கே குரோம்பேட்டில் எங்கள் ரிலேட்டிவோட மேரேஜில் இருக்கோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். உண்மையிலேயே மணமக்கள் பல கோடி நூறாயிரம் ஆண்டு பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கிறோம். எல்லோருடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக அந்த குழந்தைகள் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இன்றைக்கு திருமண நாள் கொண்டாடும் இவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் அன்புகளையும் நாம் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த N N க்ரிஷ் மெலோடிஸ் அப்படின்ற இந்த ட்ரூப்பில் ஒரு மியூசிக் பேண்ட் இவங்க இவங்க நிறைய சினிமா பாடல்கள் எல்லாமே பாடியிருக்காங்க, பக்தி பாடல்களும் பாடியிருக்காங்க. நீங்கள் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரியும் தொடர்ந்து பக்தி நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வராங்க.
கிறிஸ்து மெலடிஸ் ஓனர் அவர் தான் சார்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குடும்பத்தில், உங்கள் கோயில்களில், உங்கள் வீடுகளில் நீங்கள் விசேஷங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சரி, என் கிருஷ்ணமூர்த்தி.
சாரோட பேர் வந்து என் கிருஷ்ணமூர்த்தி. சார், ஒரு பாட்டு எங்களுக்காக பாடி காட்டுங்க சார்.
ஒரு ரெண்டு லைன் பாடுங்க.
ரெண்டு லைன் பாடுங்க போதும்.
பித்தா பிறைசூடி பெருமாளே அருளாளா, எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் திருவெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தானினை ஆளாய் உனக்கல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் அந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா,
சார் உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுடைய சேவைகள், உங்களுடைய பாடல்கள் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும். உங்களுடைய குடும்பம் எல்லா வேண்டுதலும் நிறைவேறணும்னு எல்லாருக்காகவும் நாங்களும் வேண்டிக்கிறோம் சார். தொடர்ந்து நீங்கள் பல நிகழ்ச்சிகள் நடத்தும் போது எங்கள் யூடியூப்காக நீங்களும் பாடணும்னு வேண்டிக்கிறோம். Thank you so much sir.
ரொம்ப நன்றி,
இவங்க மணமக்களை நாங்கள் பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழணும் எல்லார் சார்பாகவும் நம்ம யூடியூப் சார்பாகவும் அனைவரையும் வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி சார். நீங்கள் இவ்வளோ பிஸியான நேரத்துலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நீங்கள் பாடி கொடுத்ததுக்காக.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப
நீ இவங்க வந்து N N Krish melodies அப்படின்ற இடத்துலேருந்து இவங்க பாடியிருக்காங்க.
Krish melodies இசை நிகழ்ச்சி நடத்துகிறார் சார்.
உண்மையிலேயே அவங்க கார்டு, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். நிச்சயமாக இந்த மாதிரி பாடல்கள் உங்கள் வீடுகளில், உங்களுடைய விழாக்களில், உங்களுடைய வீடு சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு விருப்பப்படுறவங்க ஐயாவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி சார். ஓம் நம சிவாய.